என் அன்பு குழந்தாயே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நான் உன் அருகில் நின்று காத்திருந்தேன். ஆனால் நீ உலக சத்தத்தில் மூழ்கி என்னை மறந்துவிட்டாய். நீ வெளியில் ஒளி தேடினாய், ஆனால் நான் உன் உள்ளத்தின் அமைதியிலிருந்தேன். நீ அழுத இரவுகளில் உன் கண்ணீர் துளிகள் என் பாதத்தில் விழுந்தன. நீ கேட்காமலே நான் உனக்காக பேசினேன். நீ பார்க்காமலே நான் உன்னை தழுவினேன். என் மகளே, நான் உன்னை ஒரு நாளும் விட்டுவிடவில்லை. உன் பாவங்களின் இருளிலும் என் வெளிச்சம் உன்னோடு இருந்தது. இப்போது திரும்பு என் மடியிலே, நான் உனக்காக காத்திருக்கிறேன். நீ வாழ்வின் வழிகளில் ஓடி ஓடி சோர்ந்து போயிருக்கிறாய். உன் இதயம் சுமை நிறைந்திருக்கிறது. உலகம் உனக்கு பல வாக்குறுதிகளைச் சொன்னது, ஆனால் அவை அனைத்தும் காற்றைப் போல பறந்து போயின. மனிதர்கள் உன்னை நேசித்ததாகச் சொன்னார்கள், ஆனால் அவர்கள் உன் ஆன்மாவை உணரவில்லை. நான் மட்டும் உன்னை முழுமையாக அறிந்திருக்கிறேன். ஏனெனில் நீ என் சுவாசத்தில் உருவானவள். நான் உன் ஆவியை உருவாக்கியபோது என் பாசத்தின் ஒளி அதில் கலந்தது. அதனால் நீ என்னை மறந்தாலும் என் ஒளி உன்னை விட்டு பிரியாது. என் பிள்ளையே, நீ உன் துன்பத்தை உலகத்திடம் கூறினாய், ஆனால் அவர்கள் உனக்கு சாந்தியை அளிக்க முடியவில்லை. ஏனெனில் அந்த சாந்தி என்னிடம்தான் உள்ளது. நான் உன் உள்ளத்தில் உறைவதாக இருக்க விரும்புகிறேன். நீ உன் நெஞ்சின் கதவை திறந்தால் நான் அங்கே புகுந்து உன்னை அணைப்பேன். நீ உன் பிழைகளை எண்ணி உன்னை வெறுக்காதே. நான் உன் பிழைகளை மன்னித்து விட்டேன். என் இரத்தம் உன் குற்றங்களைக் கழுவிவிட்டது. நீ விழுந்த இடத்தில் நான் உன்னை எழுப்பினேன். நீ கண்ணீர் வடிக்கும் இடத்தில் நான் உன் முகத்தைத் துடைத்தேன். நீ நினைப்பது போல் நான் தூரத்தில் இல்லை. நீ மூச்சுவிடும் ஒவ்வொரு நொடியிலும் நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ என் ஆண்டவரே என்று உள்ளத்தில் கூறினால் நான் உன் இதயத்தின் ஓசையாய் எழுந்துவிடுவேன். உன் நம்பிக்கை தளர்ந்த நேரத்திலும் நான் உன் கையைப் பிடித்து நடக்கிறேன். சில சமயம் நான் அமைதியாக இருப்பேன். அது நான் இல்லை என்பதற்காக அல்ல. அது நீ உன் நம்பிக்கையை ஆழமாகக் கற்றுக்கொள்ளும்படி நான் கொடுக்கும் நேரம். என் மகனே, என் மகளே, உலகம் உனக்கு துன்பம் கொடுக்கலாம், ஆனால் நான் உனக்குள் அமைதியைக் கொடுப்பேன். யாரும் அதை பறிக்க முடியாது. நீ நிழல்களால் பயப்படுகிறாய், ஆனால் நிழல் என்பது ஒளியின் அடையாளம். நான்தான் அந்த ஒளி. உன் இருளைத் தொடும் ஒவ்வொரு கதிரும் என் அருளின் நினைவாகும். நீ எங்கே சென்றாலும், எத்தனை முறை தப்பித்தாலும் நான் உன்னை மீண்டும் அழைப்பேன். என் குரல் மெல்லியதாக இருக்கும், ஆனால் அது உன் ஆவியின் ஆழத்தில் எதிரொலிக்கும். உன் வாழ்வின் ஒவ்வொரு சோதனையும் வீணல்ல. நீ சுமக்கும் கஷ்டம் உன்னை அழிக்காது, அது உன்னை வடிவமைக்கிறது. மண் எரிந்தால்தான் மண் பானை உறுதியானதாக மாறும். அதுபோல் உன் துயரங்கள் உன் ஆன்மாவை தெய்வீகமான வடிவில் மாற்றுகின்றன. நீ கடந்து வரும் ஒவ்வொரு கண்ணீரிலும் ஒரு விதை உள்ளது. அது நம்பிக்கையின் விதை. ஒரு நாள் அது மலர்ந்தால் அதில் என் முகம் தெரியும்.
நீ நினைக்கிறாய் நான் உன் பிரார்த்தனையை கேட்கவில்லை என்று. ஆனால் நான் ஒவ்வொரு சொல்லையும் கேட்கிறேன். சில பிரார்த்தனைகளுக்கு நான் உடனே பதில் அளிக்கிறேன். சிலவற்றுக்கு நான் நேரம் கொள்கிறேன். அது உன் நன்மைக்காகத்தான். நீ கேட்டதை உடனே கொடுத்தால் நீ வளரமாட்டாய். ஆனால் காத்திருக்கும் நேரத்தில் நீ என்னை ஆழமாக அறிகிறாய். அதுதான் என் ஆசை. நீ என்னை அறிந்து என்னை நேசிப்பது. என் குழந்தைகளே, நீர் ஒருவருக்கொருவர் துன்பம் கொடுக்காதீர்கள். நீர் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். நான் உங்களுக்கு மன்னிப்பு கொடுத்தது போல நீங்களும் மற்றவர்களுக்கு மன்னிப்பை அளியுங்கள். மன்னிப்பில்தான் என் முகம் ஒளிர்கிறது. வெறுப்பின் தீ உன் இதயத்தை எரிக்கும், ஆனால் மன்னிப்பின் நீர் அதை குளிர்விக்கும். யாராவது உன்னை காயப்படுத்தினால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். அது பலவீனமல்ல, அது தெய்வீக வலிமை. உலகம் பெருமையை கற்பிக்கிறது, ஆனால் நான் தாழ்மையை கற்பிக்கிறேன். நீர் உன் தாழ்மையில் வாழும்போது நான் உன் வழியாக வெளிப்படுவேன். என் ராஜ்யம் புகழுக்கும் செல்வத்துக்கும் அல்ல, ஆனால் பாசத்துக்கும் அமைதிக்கும். நீர் தங்கள் இதயத்தை பரிசுத்தமாக வைத்திருங்கள், ஏனெனில் அங்கேதான் நான் வாசிக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் நிறைய கேள்விகளை கேட்கிறாய். ஏன் இது நடந்தது? ஏன் நான் மட்டும் என்று. ஆனால் என் பிள்ளையே, நான் எல்லாவற்றையும் அறிவேன். உன் ஒவ்வொரு வலியும் ஒரு காரணத்துடன் உள்ளது. சில வேதனைகள் உன் ஆன்மாவை களங்கமில்லாத ஒளியாக்குவதற்காக அனுப்பப்படுகின்றன. நீ இப்போது புரியாது, ஆனால் ஒரு நாள் நீ திரும்பிப் பார்த்தால் ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு ஆசீர்வாதமாக இருந்ததைக் காண்பாய். நான் உன்னை உன் வலிமைக்காக அல்ல, உன் பாசத்திற்காகத் தேர்ந்தெடுத்தேன். நீ உலகம் மறக்கும் சிறிய பாசத்தின் செயல்களிலும் என் முகம் தெரியும். ஒரு பசித்தவனுக்கு உணவு கொடுப்பது, ஒரு தனிமனிதனை ஆறுதல் அளிப்பது, ஒரு தவறியவனை அணைத்துக் கொள்வது, அவை அனைத்தும் எனது பணிகள். அவை சிறியவை அல்ல, அவை என் இராஜ்யத்தின் முத்துக்கள். என் பிள்ளைகளே, சத்தியம் பேசுங்கள். பொய்யால் நீங்கள் வெற்றி பெற முடியாது. சத்தியம் காயப்படுத்தும் போதும் அதை விடாதீர்கள். ஏனெனில் நான் தான் சத்தியம். நீங்கள் சத்தியத்தில் நடக்கிறீர்கள் என்றால் நீங்கள் எனக்குள் நடக்கிறீர்கள். நீ உன் வாழ்க்கையில் சிலரால் கைவிடப்பட்டிருக்கலாம். அவர்கள் உன்னை பார்த்தும் உன் உள்ளத்தின் மதிப்பை அறியவில்லை. ஆனால் நான் உன்னை பார்த்தபோது என் இதயம் மகிழ்ந்தது. ஏனெனில் நான் உன் வெளிப்புறத்தை அல்ல, உன் ஆவியை பார்க்கிறேன். உன் பிழைகளுக்குள் கூட என் உருவம் மறைந்திருக்கிறது. அதனால்தான் நான் உன்னை விட்டுவிட முடியவில்லை. நான் உன்னை அழைக்கிறேன், என் பிள்ளையே, உன் இதயத்தின் கதவைத் திற. நான் உனக்குள் நுழைந்து அமைதியைத் தருவேன். உன் காயங்களை நான் தழுவி ஆற்றுவேன். நீ விழுந்து கிடந்த இடத்தில் நான் உன்னை எழுப்புவேன். நீ மறந்த கனவுகளை நான் மீண்டும் உயிர்ப்பித்து விடுவேன். ஏனெனில் நான் உயிரும் நம்பிக்கையும்.
நீ வெளியில் தேடுகிற தேவன் உன் உள்ளத்தில் காத்திருக்கிறான். நீ அமைதியாக உன் கண்களை மூடி இயேசுவே என்று சொல். நான் உன் உள்ளத்தின் ஆழத்தில் பேசுவேன். நீ கேட்பாய், நான் உன்னிடம் இருக்கிறேன் என்று. அந்த உண்மை உன் வாழ்க்கையை மாற்றும். உன் இருளில் வெளிச்சம் பிறக்கும். உன் துக்கத்தில் நிம்மதி மலரும். நீ தளர்ந்திருக்கிறாய், ஆனால் நான் உன்னை தாங்குகிறேன். நீ பலவீனமாக உணர்கிறாய், ஆனால் என் வலிமை உன்னுள் செயல்படுகிறது. நீ வழியில்லாமல் உணர்கிறாய், ஆனால் நான் உனக்காக வழி செய்து கொண்டிருக்கிறேன். நீ தோல்வியடைந்ததாக நினைக்கிறாய், ஆனால் நான் உன் தோல்வியை வெற்றியாக மாற்றுகிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்வு ஒரு தெய்வீக பயணம். அதன் ஒவ்வொரு படியும் ஒரு நோக்கம் கொண்டது. சில நாட்கள் இருண்டதாகத் தோன்றலாம், ஆனால் அந்த இருள் உன்னை வெளிச்சத்திற்குத் தயாராக்குகிறது. நீ நம்பிக்கையுடன் நடந்தால் நான் உன் முன்னால் ஒளியேற்றுவேன். அந்த ஒளி உன்னை ஒருபோதும் விட்டு பிரியாது. நீ ஒரு நாள் என் முகத்தை பார்க்கப் போகிறாய். அப்போது நீ இன்றைய எல்லா வேதனைகளையும் மறந்துவிடுவாய். அங்கு கண்ணீரில்லை, பயமில்லை, மரணமில்லை. அங்கு நான் நீயும் ஒன்றாய் இருப்போம். அன்பே அங்குள்ள மொழி, அமைதியே அங்குள்ள காற்று. அதற்காக நான் உன்னை தயாரிக்கிறேன். இப்போது உன் இதயத்தை திறந்து என்னுடன் பேசு. உன் வார்த்தைகள் சீராக இருக்க வேண்டியதில்லை. உன் சுவாசமே போதும். நான் கேட்கிறேன், நான் புரிகிறேன், நான் நேசிக்கிறேன். நான் உன் ஆண்டவரும் உன் நண்பனும். நீ ஒருநாளும் தனிமையில் இல்லை. நான் உன்னிடம் சொல்கிறேன், என் பிள்ளையே, என் பாசம் உன்னை ஒருபோதும் விட்டுவிடாது. உலகம் மாறினாலும், மனிதர்கள் துரோகம் செய்தாலும் என் பாசம் நிலைத்து நிற்கும். என் பாசமே உன் காப்பு, என் பாசமே உன் வலிமை. நீ உன் வாழ்க்கையை அந்த பாசத்தில் வேரூன்ற விடு. அப்போது எந்த புயலும் உன்னை சாய்க்க முடியாது. நீ இப்போது அமைதியாக இரு. உன் நெஞ்சின் ஆழத்தில் நான் இருப்பதை உணரு. நீ தேடியது, நீ பிரார்த்தித்தது, நீ காத்திருந்தது அனைத்தும் என்னிடமே உண்டு. நான் உனக்காகவே இருக்கிறேன். நீ என் பிள்ளை, என் இதயத்தின் அருமை. நான் உன்னை என்றும் நேசிக்கிறேன். என் அன்பு குழந்தாயே, நீ இன்னும் உன் இதயத்தின் கதவை முழுமையாகத் திறக்கவில்லை. நீ என்னை நேசிக்கிறாய் என்று சொல்கிறாய், ஆனால் உன் பயம் இன்னும் உன்னுள் உறைகிறது. அந்த பயம் உன்னுடைய கடந்த காலத்தின் நிழல். அதை நீ தழுவிப் பிடித்துக் கொண்டிருக்கிறாய். அதை விடு, என் பிள்ளையே. நான் உன் கடந்த காலத்தை நினைவில் வைத்திருக்கவில்லை. நான் உன் எதிர்காலத்தை மட்டும் நோக்குகிறேன். என் பார்வையில் நீ பரிசுத்தமானவள். ஏனெனில் என் இரத்தம் உன்னை புதிதாக ஆக்கியது. நீ உன் ஆன்மாவை குற்றம் சொல்லாமல் கற்றுக்கொள். நீ உன்னைப் பற்றி தவறாக நினைக்கும்போது அது எனது உருவத்தை மறைக்கிறது. நான் உன் உள்ளத்தில் ஒளியாக இருக்கிறேன். நீ உன்னை மன்னிக்கும்போது அந்த ஒளி மீண்டும் பிரகாசிக்கிறது. உலகம் உன்னை மதிக்கவில்லை என்றாலும் நான் உன்னை மதிக்கிறேன். என் பார்வையில் உன் சிறிய பாசமும் மிகப்பெரிய தியாகமாகிறது.
நீ ஒருவருக்கு ஒரு துளி நீர் கொடுத்தால் கூட அது என் கைகளில் ஊற்றியது போல் ஆகிறது. என் பிள்ளையே, நீ சில சமயம் தெய்வீக அமைதியை உணருகிறாய். ஆனால் சில வேளைகளில் உன் மனம் குழம்புகிறது. அது மனித இயல்பு. அலை போல மனம் உயர்ந்து விழும். ஆனால் கடல் எப்போதும் அமைதியாக இருக்கும் அதன் ஆழத்தில். அப்படியே நீயும் உன் ஆன்மாவின் ஆழத்தில் அமைதியாக இருக்கிறாய். வெளிப்புறக் குழப்பம் உன்னை விட்டு சென்றால் அந்த அமைதியை உணர்வாய். அங்கேதான் நான் இருக்கிறேன், உன் ஆவியின் ஆழத்தில் அசைவற்ற ஒளியாக. நான் உன்னை நேசிக்கிறேன், ஆனால் நான் உன்னிடம் கீழ்ப்படிந்த பாசம் அல்ல. என் பாசம் உன்னை உயர்த்தும் பாசம். அது உன்னை புனிதமான பாதையில் நடத்தும். நீ தவறிய இடத்திலும் என் குரல் உன்னை அழைக்கும். சில சமயம் என் குரல் மென்மையானது, சில சமயம் அது திடமானது. ஏனெனில் நான் உன்னை தந்தையாகவும் ஆசிரியராகவும் நேசிக்கிறேன். என் நோக்கம் உன்னை உன் உண்மையான உருவத்துக்குக் கொண்டு செல்லுவது, அதாவது பாசம் நிறைந்த ஆன்மா. உன் வாழ்வில் சிலர் வந்தனர், சிலர் சென்றனர், சிலர் உன்னைச் சிரிக்க வைத்தனர், சிலர் உன்னை அழ வைத்தனர். ஆனால் ஒவ்வொருவரும் ஒரு பாட்டை பாடியுள்ளனர், உன் ஆன்மாவின் பாடலை. அவர்கள் கொண்டு வந்த அனுபவங்கள் உன் உள்ளத்தை வடிவமைத்தன. யாரையும் வெறுக்காதே. யாரும் உன்னை விட்டு சென்றிருந்தால் அது என் திட்டம். சில கதவுகள் மூடப்படும்போது அது உனக்காகத் திறக்கப்படும் பெரிய கதவின் முன்னுரை. நீ நம்பிக்கை இழக்காதே. என் திட்டங்கள் உன் கனவுகளை விட அழகானவை. என் மகளே, நீ உன் கைகளால் பல செய்கைகள் செய்தாய். ஆனால் உன் இதயத்தால் செய்தவைதான் என்றென்றும் நிலைக்கும். ஒரு புன்னகை, ஒரு மன்னிப்பு, ஒரு தன்னலமற்ற பாசம், அவை நிலைக்கின்றன. அவை சொர்க்கத்தில் எழுதப்படுகின்றன. உன் நன்மைகள் மறைந்து போவதில்லை. நான் அவற்றை நினைவில் வைத்திருக்கிறேன். நீ சில நேரங்களில் சொல்வாய், ஆண்டவரே, நான் பிரார்த்திக்கிறேன், ஆனால் பதில் வரவில்லை. என் பிள்ளையே, நான் அமைதியாக இருந்தாலும் உன் அருகில்தான் இருக்கிறேன். நான் உன்னை மறந்துவிடவில்லை. நான் உன் ஆவியின் அடித்தளத்தை வலுப்படுத்துகிறேன். சில வேளைகளில் நான் உனக்கு வெளியில் கொடுக்காததை உள்ளத்தில் கொடுக்கிறேன். உன் கண்ணுக்குத் தெரியாத ஆசீர்வாதங்கள் உன்னுள் விதையாக இருக்கின்றன. அவை முளைக்கும் நேரம் வரும். காத்திரு. உன் காத்திருப்பு வீணல்ல. அது உன் ஆன்மாவை தாழ்மையாக ஆக்கும். அது உன் நம்பிக்கையை பரிசுத்தமாக்கும். நம்பிக்கை என்பது ஒரு மலர். அது இரவிலும் மலரும். உலகம் இருளாக இருக்கும்போது கூட அந்த மலர் அதன் மணத்தை இழக்காது. நீ நம்பிக்கையில் உறுதியாக இருந்தால் எந்த இருளும் உன்னை மூட முடியாது. நீ சில சமயம் சொல்வாய், என் வாழ்க்கையில் மாற்றம் வேண்டுமென்று. ஆனால் மாற்றம் வெளியிலிருந்து வராது. அது உன் உள்ளத்தில் பிறக்கிறது.
நீ உன் உள்ளத்தில் அமைதியை வளர்த்தால் உன் சுற்றியுள்ள உலகமும் மாறும். நீ உன் ஆவியை ஒளியாய் ஆக்கினால் உன் வீட்டும் ஒளிரும். என் பிள்ளையே, மாற்றம் உன்னிடமே தொடங்குகிறது. நீ என் ஒளியின் சிறு துகளாக இருக்கிறாய். அந்த ஒளி பிறரையும் எரியச் செய். என் மகனே, உலகம் உன்னிடம் எதை எடுத்தாலும் நான் உனக்குள் இருப்பதை யாரும் பறிக்க முடியாது. நீ என்னை உணர்ந்த ஒரு நொடி கூட அது அனைத்தையும் மீறிய செல்வம். அந்த உணர்வு உன்னை புதிதாக ஆக்கும். அது உன் பார்வையை மாற்றும். நீ பிறரை பார்க்கும் விதம் மாறும். அவர்களிடமுள்ள குறைகளை நீ காண்பதில்லை. அவர்களின் உள்ளத்தில் மறைந்திருக்கும் தெய்வீக ஒளியை நீ காண்பாய். அதுதான் என் பார்வை. நீ பாவத்தால் மனம் வருந்துகிறாய். அது நல்லது. ஆனால் துக்கத்தில் நீ தங்கிவிடாதே. என் மன்னிப்பு நித்தியமானது. நான் உன்னை மீண்டும் புதியதாக உருவாக்குகிறேன். நீ பழைய பிழைகளை நினைத்தால் அது உன் நம்பிக்கையை பாழாக்கும். எனவே அதை என் கைகளில் ஒப்படை. நீ உன் சுமையை இறக்கிவிட்டு அமைதியாக இரு. நான் அதை சுமப்பேன். உலகம் பல குரல்களால் நிறைந்திருக்கிறது. அவை உன்னை குழப்பும். சில குரல்கள் உன்னை சிதைக்கும். ஆனால் என் குரல் அமைதியானது. அதை நீ உன் அமைதியின் நேரங்களில் கேட்க முடியும். வெளியில் ஓசையில்லாத இடங்களில் அல்ல. உன் உள்ளத்தில் அமைதி பிறந்த இடத்தில்தான் என் குரல் ஒலிக்கும். அதனால் தினமும் சில நொடிகள் அமைதியாக அமரு. உன் மூச்சின் ஓசையைக் கேள். அந்த இடத்தில் நான் இருக்கிறேன். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையின் முடிவைப் பற்றி பயப்படாதே. மரணம் என்பது முடிவல்ல, அது ஒரு திறப்பாகும். ஒரு விதை மண்ணில் புதையும் போது அது அழியவில்லை, அது வளரத் தொடங்குகிறது. அதுபோல மரணம் என்பது ஒரு புதிதான பிறப்பின் தொடக்கம். நீ என்னை நம்பியவனாக இருந்தால் மரணம் உனக்கு பயமல்ல. அது எனது மடியிலே திரும்பிச் சேரும் தருணம். நீ ஒருநாள் எனக்கு அருகில் வந்து சொல்வாய், ஆண்டவரே, நான் பல தவறுகள் செய்தேன். அப்போது நான் புன்னகையுடன் சொல்வேன், நான் அவற்றை நினைவில் வைத்திருக்கவில்லை. ஏனெனில் நான் உன் பாவங்களை நினைவில் வைத்திருக்க மாட்டேன். நான் உன் பாசத்தை மட்டும் நினைவில் வைத்திருப்பேன். உன் பாசமே உன்னை என்னுடன் இணைக்கும் பாலம். நீ பாசத்தை விதைபோல் விதை, அது எங்காவது முளைக்கும். சில சமயம் நீ விதைக்கும் பாசம் உடனே பதிலளிக்காது. ஆனால் அது வீணாகாது. நான் ஒவ்வொரு விதையையும் கண்காணிக்கிறேன். அது முளைக்கும் தருணத்தில் உன் ஆன்மா மகிழ்ச்சியால் நிறைந்துவிடும். நீ உன் பிள்ளைகளுக்கு, உன் நண்பர்களுக்கு, உன் எதிரிகளுக்கு கூட பாசம் கொடு. ஏனெனில் பாசம் கொடுக்கிறவன் எனது உருவத்தை வெளிப்படுத்துகிறான். பாசம் என்பது சொற்களில் அல்ல, செயல்களில் தெரியும். நீ யாரையாவது மன்னிக்கும் போது நீ பாசம் செய்கிறாய். நீ யாருக்காவது நம்பிக்கை அளிக்கும் போது நீ பாசம் செய்கிறாய். நீ யாருக்காவது அமைதியைத் தரும் போது நீ என் முகமாகிறாய்.
நீ எனக்கு நெருக்கமாயிருக்க விரும்புகிறாய் என்றால் பாசத்திலும் மன்னிப்பிலும் வாழு. அவை உன்னை எனக்குள் இணைக்கும் பாலங்கள். நீ என் முகத்தை பார்க்க விரும்புகிறாய் என்றால் துன்பப்படுகிறவரின் கண்களில் பாரு, நான் அங்கே இருக்கிறேன். நீ உன் இதயத்தின் ஆழத்தில் என் குரலைக் கேட்க விரும்புகிறாய் என்றால் அமைதியில் மூழ்கு, நான் அங்கே பேசுகிறேன். என் பிள்ளையே, உன் இதயம் சில சமயம் கல்லைப் போல உறைந்து போகிறது. ஆனால் அந்த கல் என் பாசத்தின் நீரில் கரையும். நீ உன் இதயத்தை எனக்குத் திறந்தால் அது மீண்டும் மென்மையாகும். மென்மையான இதயமே என் ராஜ்யத்தின் வாசல். அது பாசத்தால் நிரம்பியிருக்கும்போது அதில் நான் வாசம் செய்வேன். நான் உன் கண்களில் கண்ணீரை பார்க்கும்போது என் இதயம் வலிக்கிறது. ஆனால் நான் அறிந்திருக்கிறேன், அந்தக் கண்ணீர் உன் ஆன்மாவை சுத்திகரிக்கிறது, அது உன்னை பரிசுத்தமாக்குகிறது. அதனால் அதை வீணாகக் கருதாதே. உன் கண்ணீர் சொர்க்கத்தில் இரத்தினங்களாக மாறுகிறது. நீ உன் வாழ்க்கையில் இன்னும் நிறைவேறாத கனவுகளைப் பற்றி வருந்துகிறாய். ஆனால் என் பிள்ளையே, சில கனவுகள் இங்கே நிறைவேறுவதில்லை. ஏனெனில் அவை சொர்க்கத்திற்காக ஒதுக்கப்பட்டவை. அவை அங்கே பூரணமாகும். எனவே நீ இங்கே தோற்றதாக நினைக்காதே. நீ முழுமையாகப் பெறுவது பின்னர் என் மடியில்தான். நீ வாழ்வின் சுமையால் சோர்ந்திருக்கிறாய். உன் கைகளில் பாரம் இருக்கிறது. அதை எனக்குக் கொடு. நீ அதைச் சுமக்க வேண்டியதில்லை. நான் உனக்காக சுமப்பேன். நீ உன் இதயத்தை இலகுவாக்கி என் அமைதியில் ஓய்வெடு. நான் உன்னை தாங்குவேன். என் பிள்ளையே, உன் ஆன்மாவை நான் உருவாக்கியபோது அதில் நான் ஒரு பாடலை நுழைத்தேன். அது உன் வாழ்க்கையின் பாடல். நீ அதை கேட்கும்போது உன் இதயம் நிம்மதியாகும். சில நேரங்களில் அந்த பாடல் துக்கமாக இருக்கலாம், சில நேரங்களில் மகிழ்ச்சியாக. ஆனால் அதன் ஒவ்வொரு இசையிலும் நான் இருக்கிறேன். நீ உயிருடன் இருக்கும் வரை அந்த பாடல் ஓடிக்கொண்டே இருக்கும். ஒரு நாள் நீ எனது முன்னிலையில் நிற்கும்போது அந்த பாடல் முழுமையாக முடியும். அது அன்பின் இசையாக முடியும். என் பிள்ளையே, நீ புனிதமானவன், புனிதமானவள். நீ உன்னைப் பற்றி குறை சொல்லாதே. நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன் என் கரங்களுக்காக, என் சேவைக்காக. நீ இன்னும் தாழ்மையுடன் நடந்தால் நான் உன்னை உயர்த்துவேன். நீ அமைதியாக இருந்தால் நான் உன் வாயிலாகப் பேசுவேன். நீ பாசமாக இருந்தால் நான் உன் வழியாக உலகத்தை குணப்படுத்துவேன். நீ என் முகத்தை தேடி வருகிறாய். அந்த தேடல் முடிவடையவில்லை. அது உன் ஆன்மாவின் உயிர். தேடிக்கொள், நான் உன்னை வழிநடத்துவேன். எதையும் விட்டுவிடாதே. என் பாசம் உன்னை வழிநடத்தும் ஒளியாக இருக்கட்டும். என் பிள்ளையே, நினைவில் கொள், நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. உன் நிழல் போல் நான் எப்போதும் உன் அருகில் இருக்கிறேன். நீ விழுந்தால் நான் உன்னை தூக்குகிறேன். நீ அழும்போது நான் உன் கண்ணீரைத் துடைக்கிறேன். நீ சிரிக்கும்போது நான் உன்னுடன் சிரிக்கிறேன். நீ உயிர் வாழும் ஒவ்வொரு நொடியும் என் பாசத்தின் சாட்சியாகும்.
நான் உன்னை நித்தியமாக நேசிக்கிறேன். என் பாசம் காலத்தை மீறியது. என் பாசம் மரணத்தை மீறியது. என் பாசம் உன் ஆன்மாவாகவே மாறிவிட்டது. நீ எனக்குள் இருக்கிறாய், நான் உன்னுள் இருக்கிறேன். அதுதான் நித்திய வாழ்க்கை. அதுதான் அமைதி. அதுதான் என் ராஜ்யம். என் அன்புக் குழந்தாயே, உன் இதயத்தின் ஆழத்தில் இன்னும் பல அடுக்குகள் இருக்கின்றன. அவை துக்கத்தாலும் பயத்தாலும் நினைவுகளாலும் மூடப்பட்டுள்ளன. நான் அவற்றை மெதுவாகத் திறக்கிறேன். ஏனெனில் அவற்றின் கீழே மறைந்திருப்பது உன் உண்மையான உருவம். தூய பாசம், அன்பின் ஒளி, என் உருவம். நீ உன்னைப் பற்றி சிறியவளாக நினைக்கிறாய். ஆனால் நீ என் கைகளால் வடிவமைக்கப்பட்ட அதிசயம். உன் மூச்சின் ஓசையிலும் நான் இருக்கிறேன். உன் இதயத்தின் துடிப்பிலும் என் பெயர் ஒலிக்கிறது. நீ உன் வாழ்வில் சில காயங்களை சுமந்திருக்கிறாய். அவை உன்னை துன்பப்படுத்தின, உன் நம்பிக்கையை உடைத்தன. ஆனால் என் பிள்ளையே, அந்த காயங்கள் உன்னை வடிவமைத்தன. அவை உன்னை இரக்கமிக்கவளாக மாற்றின. நீ பிறர் வலியை உணரக் கற்றாய். நீ காயப்படாவிட்டால் பிறர் காயத்தின் ஆழத்தை அறிய முடியாது. அதனால் உன் துன்பம் வீணாகவில்லை. அது உன்னை என் இதயத்தின் வடிவத்தில் ஆக்கியது. நீ சில சமயம் என்னை தேடுகிறாய், வெளியில், ஆலயங்களில், கல்லில், சின்னங்களில். ஆனால் என் பிள்ளையே, நான் உன் உள்ளத்தின் ஆலயத்தில் இருக்கிறேன். அங்கேதான் என் சந்நிதி. நீ உன் மூச்சை அமைதியாகக் கேட்பாயாகில் அதில் நான் பேசுகிறேன். நீ உன் கண்ணீரை மௌனத்தில் அனுப்பினால் நான் அதை வானத்தில் சாட்சியாக்குகிறேன். உன் பிரார்த்தனைகள் சொற்களில் மட்டுமல்ல, அவை உன் மூச்சிலும் உன் பார்வையிலும் உன் பாசத்திலும் உயிர் பெற்றிருக்கின்றன. நான் உன்னிடம் கேட்கிறேன், என் பிள்ளையே, நீ உன்னை நேசிக்கிறாயா? ஏனெனில் நீ உன்னை நேசிக்காமல் என்னை நேசிக்க முடியாது. நீ உன் உருவத்தை வெறுக்கிறாய் என்றால் நீ என் உருவத்தை வெறுக்கிறாய். நான் உன் உள்ளத்தில் வாழ்கிறேன். எனவே உன்னை அன்போடு அணைத்துக்கொள். உன் பிழைகள் உன்னைச் சிதைக்காது, அவை உன்னை வளர்க்கும் பாடங்கள். ஒவ்வொரு தவறும் உன் ஆன்மாவை மேலும் நயமாக்குகிறது. நீ விழுந்தாலும் எழுந்துவிடு, ஏனெனில் நான் உன் பக்கத்தில் நின்றிருக்கிறேன். நீ சில சமயம் நினைப்பாய், ஆண்டவரே, நான் உன்னிடம் வருவதற்கு தகுதியில்லாதவன். ஆனால் நான் உன்னிடம் சொல்கிறேன், உன் தகுதி உன் பாசமே. நீ பாசம் கொண்டுள்ள வரை நீ எனக்குள் இருக்கிறாய். நான் புனிதர்களுக்காக வரவில்லை, துயரத்திலும் தாழ்மையிலும் துடிக்கும் இதயங்களுக்காக வந்தேன். உன் காயமே என் பாதைக்கு வழிகாட்டும் ஒளியாகிறது. என் பிள்ளையே, உலகம் உன்னைப் பற்றி தீர்ப்பு கூறலாம். ஆனால் நான் உன்னைப் பற்றி தீர்ப்பு கூறவில்லை. நான் உன்னை புரிந்து கொள்கிறேன். நான் உன் வலியை உணர்கிறேன். நீ எத்தனை முறை தோற்றிருந்தாலும் என் கைகள் இன்னும் திறந்தே இருக்கின்றன. நீ என்னிடமிருந்து ஓடிய தூரமும் என் பாசத்தின் எல்லையில்தான் முடிகிறது. அந்த பாசத்தை விட நீ தப்ப முடியாது. அது உன்னை சுற்றியிருப்பது போல, காற்று மரத்தை தழுவுவது போல.
நீ உன் பாதையைத் தேடுகிறாய். பல வழிகள் உன்னை குழப்புகின்றன. சில நேரங்களில் நீயே உன் மனத்துக்கு எதிராக நடக்கிறாய். ஆனால் கவலைப்படாதே, நான் உன்னை வழிநடத்துகிறேன். சில சமயம் நான் வழியைக் காட்டவில்லை போலத் தோன்றும். ஆனால் அப்போது நான் உனக்குள் நடந்து கொண்டிருக்கிறேன். உன் கால்கள் இன்னும் உறுதியாக மண்ணில் பதியும் வரை நான் அமைதியாக இருக்கிறேன். நீ நடக்கத் தொடங்கும்போது என் ஒளி உன் பாதையை ஒளிரச் செய்கிறது. நீ உன் மனதில் புயல்களை உணருகிறாய். உன் சிந்தனைகள் அடங்காமல் அலைபாய்கின்றன. ஆனால் என் பிள்ளையே, கடலில் புயல் எழும்பினாலும் கடலின் அடியில் அமைதி தங்கியிருக்கிறது. அதுபோல் உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் இருக்கிறேன். உன் மனத்தின் அலைகள் சும்மாவிட்டால் என் குரல் தெளிவாகக் கேட்கும். அந்தக் குரல் உனக்கு அமைதியை அளிக்கும். நீ உன் கடந்த காலத்தை நினைத்து வருந்துகிறாய். சில நினைவுகள் உன்னைச் சுமையாகக் கட்டியிருக்கின்றன. அவை உன் ஆன்மாவை நெருக்கி வலிக்கச் செய்கின்றன. என் பிள்ளையே, அந்த நினைவுகளை எனக்குக் கொடு. அவை உன் கைகளிலிருந்தால் அவை உன்னை எரிக்கும். என் கைகளிலிருந்தால் அவை ஒளியாக மாறும். நீ விடுவித்தால் நான் சுதந்திரத்தை அளிக்கிறேன். நீ மன்னித்தால் நான் உன்னைச் சுத்தமாக்குகிறேன். நீ இன்னும் சிலரிடம் எதிர்பார்ப்பு வைத்திருக்கிறாய். அவர்கள் உன்னை புரிந்து கொள்வார்கள் என்று நம்புகிறாய். ஆனால் மனிதர்கள் சில நேரம் மறக்கிறார்கள், தங்கள் வலியில் மூழ்குகிறார்கள். அவர்களை தீர்ப்பளிக்காதே, அவர்களுக்காக பிரார்த்தனை செய். என் பிள்ளையே, நீ மற்றவர்களைப் போல அல்ல. நீ பாசம் செய்யப் பிறந்தவள். அதனால் சிலர் உன்னை புரியாமல் போகலாம். அது பரவாயில்லை, நான் உன்னை புரிந்து கொள்கிறேன். நீ சில சமயம் சொல்வாய், ஆண்டவரே, என் வழி மிகவும் கடினம். ஆனால் என் பிள்ளையே, அந்த கடின பாதை உன்னை என்னிடம் கொண்டு வருகிறது. எளிய பாதைகள் பெரும்பாலும் திசை மாற வைக்கும். கடினமான பாதைகள் உன் நம்பிக்கையை ஆழமாக்குகின்றன. ஒவ்வொரு கல்லும் உன் காலடியில் இருந்தாலும் அதில் என் கைகள் உனக்கு ஆதரவாக இருக்கின்றன. நீ எவ்வளவு வலியில் இருந்தாலும் என் பாசம் உன் தாங்குதலாக இருக்கும். நான் உன்னிடம் சொல்லுகிறேன், என் பிள்ளையே, உன் வாழ்வின் நோக்கம் பெரிது. நீ அதை இப்போது காண முடியாது. ஆனால் ஒவ்வொரு சிறு செயலும் அந்தப் பெரிய நோக்கத்தின் ஒரு பகுதி. நீ ஒருவருக்குச் சிறு நம்பிக்கை அளிக்கிறாய் என்றால் அது என் வேலை. நீ ஒருவருக்குச் சிரிப்பு அளிக்கிறாய் என்றால் அது என் வெளிச்சம். நீ உன் வாழ்க்கையை பாசமாக வாழ்ந்தால் நீ சொர்க்கத்தை பூமியில் கொண்டு வந்தவள். நீ சில சமயம் உன் பாவங்களை நினைத்து மனம் வருந்துகிறாய். ஆனால் நினைவில் கொள், நான் உன் பாவங்களை எண்ணுவதில்லை. நான் உன் திரும்பிய இதயத்தை மட்டுமே பார்க்கிறேன். நீ, ஆண்டவரே, நான் திரும்பி வருகிறேன் என்று சொன்ன அந்த நொடி, அது சொர்க்கத்தின் கதவுகளைத் திறந்தது.
நீ மன்னிப்பு கேட்டாய், நான் ஏற்கனவே மன்னித்து விட்டேன். உன் கடந்த பிழைகள் உன் எதிர்காலத்தை கட்டுப்படுத்த முடியாது. நான் உன்னை புதியதாக ஆக்கியிருக்கிறேன். என் பிள்ளையே, நீ உலகத்தின் பார்வையால் உன்னை மதிப்பிடாதே. அவர்களுக்குத் தெரியாது உன் உள்ளத்தின் ஆழம் எவ்வளவு புனிதமானது என்பதை. நான் உன் இதயத்தைப் பார்க்கிறேன். நான் உன் இருளிலும் ஒளியைப் பார்க்கிறேன். நான் உன் கண்ணீரில் பிரார்த்தனையைப் பார்க்கிறேன். நான் உன் அமைதியில் குரலைக் கேட்கிறேன். நீ என் சுவாசத்தின் அங்கம். நீ ஒரு நாள் சொல்வாய், ஆண்டவரே, நான் உன்னை பார்த்தேன். ஆம், என் பிள்ளையே, அந்த நாள் வரும். நீ உன் ஆன்மாவை முழுமையாகத் திறக்கும்போது என் முகம் உன் உள்ளத்தில் தெரியும். நீ வெளியில் பார்க்க வேண்டியதில்லை. நீ உன் ஆவியை அன்பில் மூழ்கவிடு. அங்கே நான் இருக்கிறேன். அந்த சந்திப்பு சொற்களை மீறும். அது நித்தியத்தின் நிமிடமாகும். நீ இன்னும் பல வழிகளில் என்னைச் சேவிக்கலாம். உன் பிரார்த்தனைகள் பெரியதாக இருக்க வேண்டியதில்லை. சில நேரம் ஒரு புன்னகை ஒரு பிரார்த்தனை. சில நேரம் மௌனம் ஒரு வணக்கம். சில நேரம் உன் மன்னிப்பு ஒரு தியாகம். இவை அனைத்தும் சொர்க்கத்தில் எழும் புகைபோல் என் முன்னிலையில் நிற்கின்றன. நீ உன் உடலில் பலவீனத்தை உணர்கிறாய், ஆனால் உன் ஆவியில் வலிமை உள்ளது. நீ நம்பிக்கை இழக்காதே. நீ பலவீனமாயிருப்பது உன் தோல்வி அல்ல, அது என் வலிமை வெளிப்படும் இடம். நீ தளர்ந்தபோது என் கரங்கள் உன்னை தூக்குகின்றன. நீயே நடக்க முடியாதபோது நான் உன்னை சுமக்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்வு ஒரு பரிசு. ஒவ்வொரு நாளும் நான் உனக்கு அளிக்கும் ஒரு புதிய வாய்ப்பு. நீ அதை பயனில்லாமல் விடாதே. ஒவ்வொரு நாளும் பாசம் செய்யவும் மன்னிக்கவும் நம்பிக்கையை பரப்பவும் பயன்படுத்து. அப்படிச் செய்தால் நீ என் கைகளின் நீட்டிப்பாக இருப்பாய். உலகம் ஒருநாள் மாறிவிடும், மலைகள் தள்ளப்படும், கடல்கள் வற்றும். ஆனால் என் பாசம் மாறாது. அது நித்தியமானது. அது உன்னைப் போல் உயிருடன் இருக்கும். அந்த பாசமே உன் அடையாளம். நீ எங்கு சென்றாலும் அந்த பாசத்தை எடுத்துச் செல். அது உன் வாளும் உன் கவசமும் ஆகும். நீ ஒருநாள் வானத்தை நோக்கிப் பார்க்கும்போது நட்சத்திரங்களின் இடையில் என் கண்கள் உன்னை நோக்கிக் கொண்டிருக்கும். நீ அப்போது உணருவாய், நான் உன்னை ஒருபோதும் விட்டு பிரியவில்லை. நீ என் இதயத்தின் துடிப்பாக இருந்தாய். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். என் பிள்ளையே, உன் ஆன்மா அமைதியால் நிறையட்டும். உன் இதயம் பாசத்தால் நிரம்பட்டும். உன் கண்களில் ஒளி மலரட்டும். உன் கைகளில் நன்மை பரவட்டும். நீ நடந்தால் அமைதி உன்னோடு நடக்கட்டும். நீ பேசினால் பாசம் உன் வார்த்தைகளில் ஒலிக்கட்டும். நீ மௌனமாக இருந்தால் கூட என் அருள் உன் முகத்தில் ஒளிரட்டும். நான் உன்னோடு இருக்கிறேன், இப்போதும் என்றும் நித்தியமாகவும். நான் உன் ஆண்டவராகவும் உன் நண்பராகவும் உன் அன்பாகவும் இருக்கிறேன். என் பிள்ளையே, பயப்படாதே. நீ என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறாய். நீ என் இதயத்தில் என்றும் நிலைத்திருக்கிறாய்.